ஹலோ வீவர்ஸ், இன்னும் சரியாக 5 மணி நேரம் தாங்க இருக்கு. இன்று இரவு சரியாக 9:12 மணிக்கு பார்த்தீங்கன்னா கிரகணமானது உச்சம் பெறுதுங்க. அதனைத் தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட 4 மணி நேரம் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். கிட்டத்தட்ட 126 வருடங்களுக்கு ஒரு முறை நிகழக்கூடிய மிக மிக அபூர்வமான சூட்சுமமான சூதகாலம் நிறைந்த முழு சூரிய கிரகணம் தான் இன்றைய நாள் இரவு நடக்க போகுதுங்க. இந்த ஒரு கிரகணத்தின் மூலமாக நமக்கு எந்தவித பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கு கிரகண நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்முடைய வீடுகளில் ரொம்ப ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரே ஒரு விளக்கு மற்றும் துளசி இலைகளை வைத்து இப்படி மட்டும் ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. இதன் மூலமாக கிரகண தோஷ பாதிப்புகள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்குங்க. மீண்டும் இது போன்ற ஒரு முழு சூரிய கிரகணமானது வரப்போகின்ற 2150வது வருடத்துல தான் பார்த்தீங்கன்னா மீண்டும் இது போன்ற ஒரு நிகழ்வானது நடக்க போகுதுங்க. கிட்டத்தட்ட சொல்லணும்னா 126 வருடங்கள் பார்த்தீங்கன்னா மீண்டும் இது போன்ற ஒரு கிரகணம் நம்முடைய இந்தியாவில் நடக்கணும் அப்படின்னா நம்ம காத்திருக்கணும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இப்போது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் இந்த ஒரு கிரகணமானது எந்த அளவுக்கு சூட்சுமமான சக்தி நிறைந்த ஒரு கிரகணமாக இன்று அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயங்க. ஸோ இந்த கிரகணத்தின் மூலமாக நமக்கும் நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே எந்தவித கிரகண தோஷங்களும் பாதிப்புகளும் எந்தவித தாக்கங்களும் ஏற்படாமல் இருப்பதற்கு உங்களுடைய வீடுகளில் இன்று இரவு சரியாக 9:12 மணிக்கு இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சிடுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையாக எப்போதும் போல இல்லாம சற்று வித்தியாசமான முறையில துளசி இலை மற்றும் ஒரு விளக்கு ஏற்றி வைத்து இப்படி மட்டும் செய்துடுவாங்க. இதை நம்ம எப்படி ஏற்றணும், எந்த நேரத்தில் சரியாக ஏற்றுவது நமக்கு உகந்ததாக இருக்கக்கூடும், மேலும் கிரகண நேரத்தில் என்ன விஷயங்களை நம்ம தப்பி தவறி கூட செஞ்சிடக்கூடாது, அப்படி ஒருவேளை நமக்கே தெரியாம அந்த விஷயத்தை செஞ்சுட்டா நாம என்ன விதமான பரிகாரத்தை செய்து கொள்வதன் மூலமாக இந்த கிரகண தோஷம் ஏற்படாமல் நம்மளை நாம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல நான் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 8/4/2024 திங்கட்கிழமையான இன்றைய நாள் அமாவாசையுடன் கூடிய ஒரு முழு சூரிய கிரகணம் தான் பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் அமைஞ்சிருக்குங்க. இந்த ஒரு முழு சூரிய கிரகணமானது இந்திய நேரத்தின்படி சரியாக பார்த்தீங்கன்னா 9:12 மணிக்கு இன்று இரவு தொடங்கி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2:22, அதாவது அடுத்த நாள் அதிகாலை வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிரகணமானது அமைய போகிறது. கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் கிட்ட கரெக்டாக சொல்லணும்னா ஒரு 4.5 மணி நேரம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிரகணமானது நீடிக்க போகிறது. அதாவது நீண்ட நேர முழு சூரிய கிரகணமாக இந்த முறை பார்த்தீங்கன்னா நமக்கு அமைஞ்சிருக்குங்க. ஸோ கிரகணம் ஆரம்பித்த உடனேயே பார்த்தீங்கன்னா நம்முடைய வீடுகளில் சின்ன சின்ன விஷயங்களை செய்துட்டு வருவதன் மூலமாக கிரகண தோஷத்தை ஏற்படாமல் நம்ம பார்த்துக்கலாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா கிரகண நேரத்தில் கோவில்களுடைய கருவறையே பார்த்தீங்கன்னா மூடப்பட்டு இருக்குங்க. காரணம் என்னன்னா கிரகணம் அப்படிங்கிறது எதிர்மறையான தாக்கங்களை அதிகமாக வெளிப்படுத்தும். இந்த இந்த வித எதிர்மறையான தாக்கங்கள் கோவிலில் படக்கூடாது அப்படிங்கிற காரணத்தால தான் கோவிலுடைய கருவறை மூடப்பட்டு இருக்கும். பொதுவாகவே கோவில் அப்படின்னா ஒரு நேர்மறையான எண்ணங்கள் நிறைந்த ஒரு இடம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எதிர்மறையான இந்த சக்திகள் வந்து சேரக்கூடாது அப்படிங்கிற காரணத்தால தான் கோவிலுடைய கருவறை மூடப்பட்டு இருக்குங்க. ஸோ இந்த கிரகண நேரத்தில் என்னங்க செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இறை வழிபாடு செய்யலாங்க. பொதுவாகவே பிரச்சனைகள் வரும்போது நம்ம இறைவனை தானே வழிபாடு செய்வோம். அதே போல தாங்க இந்த கிரகண நேரத்தில் பார்த்தீங்கன்னா நாம வந்து இறை வழிபாடு செய்துட்டு வரலாங்க. உங்களுக்கு பிடித்த எந்தவித இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வத்துடைய திருமந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கும் போது அதீதமான பலன் கிடைக்குங்க. மற்ற நாட்களில் நீங்கள் வழிபாடு செய்வதை காட்டிலும் இந்த கிரகண நேரத்தில் அந்த இறைவனுடைய திருமந்திரத்தை உச்சரிக்கும் போது 100 மடங்கு அதீதமான பலனானது உங்களுக்கு கிடைக்குங்க. கிரகணம் ஆரம்பித்த உடனேயே சரியாக 9:12 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து ஒரு சின்னதாக அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. பூஜை அறையில் இருக்கக்கூடிய காமாட்சி விளக்கை பயன்படுத்தக்கூடாதுங்க. சிம்பிளாக பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகை தீபத்தன்று கூட நம்முடைய வீடுகளில் ஏற்றி வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு விளக்கை எடுத்து வைத்துக்கோங்க. இந்த அகல் விளக்கில் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியை போட்டு நீங்கள் தீபத்தை ஏற்றி வைக்கணுங்க. இந்த ஒரு விளக்கை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் முன்பாகவே எடுத்து வச்சுக்கணும். அதாவது 9:12 மணிக்கு கிரகணம் ஆரம்பிக்குதா, இதற்கு முன்பாகவே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு விளக்கையும் கொஞ்சமாக எண்ணெய், ஒரு திரி, அதே போல் ஒரு தீக்குச்சி, நெருப்புடி இதெல்லாம் நீங்கள் எடுத்து தனியாக வச்சிடணும். இந்த பொருளை பார்த்தீங்கன்னா மீண்டும் பயன்படுத்தக்கூடாதுங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஒரு விளக்குக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக எண்ணெயை முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது ஒரு பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா கிரகண நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம தீபத்தை ஏற்றி வைத்து விட்டோம் அப்படின்னா மீண்டும் இந்த அகல் விளக்கை பார்த்தீங்கன்னா நம்ம பயன்படுத்தக்கூடாதுங்க. எந்த வித பூஜைகளுக்குமே நம்ம பயன்படுத்தக்கூடாது. இந்த அகல் விளக்கை பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக இனி வச்சுடணுங்க. ஸோ அதற்காக தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை செய்ய சொல்கிறேன். சரியாக பார்த்தீங்கன்னா 9:12 மணி அளவுக்கு அந்த அகல் விளக்கில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிட்டு பஞ்சுத்திரியை போட்டுட்டு அந்த தீக்குச்சியால் நெருப்பை பற்ற வச்சுட்டு நீங்கள் வந்து கண்மூடி உட்காந்துக்கோங்க. அந்த நெருப்புக்கு முன்பாக உட்காந்துக்கிட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கடவுள் பிடிக்கும் இல்லையா? உதாரணத்துக்கு சொல்லணும்னா சிவன் பிடிச்சிருந்தா ஓம் சிவாய நமக, பெருமாள் பிடிச்சிருந்தா ஓம் நமோ நாராயணா, அதே போல முருகன் பிடிச்சிருந்தா ஓம் நமச்சிவாயா போற்றி, விநாயகர் பிடிச்சிருந்தா ஓம் நமோ நாராயணா போற்றி. இப்படி உங்களுக்கு தெரிந்த மந்திரம் எதுவோ அதை நீங்க உச்சரிங்க. இந்த கிரகண நேரத்துல ஒரே ஒரு வாட்டி அந்த திருமந்திரத்தை உச்சரித்தா கூட 100 வாட்டி நீங்க அந்த திருமந்திரத்தை உச்சரித்த பலனானது உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அந்த நேரத்தில் உச்சரிங்க. அதே போல் துளசி இலைகளை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து குடிக்கக்கூடிய தண்ணீரில் பார்த்தீங்கன்னா போட்டு வச்சிருங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நமக்கு கிரகண தோஷங்கள் எதுவும் பார்த்தீங்கன்னா இந்த உணவில் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதே போல் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் வருது அப்படிங்கிறதால நம்ம மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லா உணவையுமே சாப்பிட்டு முடிச்சிருப்போம். ஸோ அதனால் எதுவும் பெருசாக பார்த்தீங்கன்னா உணவில் வந்து தோஷம் வராது. ஸோ அப்படி ஏதாவது கொஞ்சம் மீதமாக இருக்குங்க அப்படின்னா அந்த உணவில் வந்து தர்ப்பை புல் இல்லைன்னா வந்து துளசி இலைகளை போட்டுருங்க. அதே போல் குடிக்கக்கூடிய தண்ணீர்லையும் பார்த்தீங்கன்னா துளசி இலைகளை போட்டுருங்க. இதன் மூலமாக எந்தவித தோஷங்களும் பார்த்தீங்கன்னா ஏற்படாதுங்க. அதே போல் கிரகணம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் எந்த உணவையும் சாப்பிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த நேரத்தில் உணவு சாப்பிடுவதை தவிர்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இன்றைய நாள் இரவு 8:30 மணிக்குள்ள உங்களுடைய இரவு உணவை எல்லாத்தையுமே முடிச்சுக்கோங்க. அதுதான் நல்லதுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஏன் இந்த கிரகண நேரத்தில் சாப்பிட்டா என்ன ஆக போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிரகண நேரத்தில் சாப்பிடும்போது உங்களால் சரிவர ஜீரணம் பண்ண முடியாது. அது தொடர்பான சில நோய்களானது ஏற்படலாம் என்பதால தான் கிரகண நேரத்தில் சாப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் கிரகண நேரத்தில் வெளியே போகாதீங்க. ஏன்னா வானத்தில் இருந்து வெளிவரக்கூடிய கதிர்வீச்சுக்களானது அதீதமான தாக்கத்தோடு இருக்கும். அது நம்முடைய தோல் மேலே படும்போது சில தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் கர்ப்பிணி பெண்கள் வெளியே போகும்போது அவங்களுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா சில பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத மாதிரியான சில விஷயங்கள் சொல்கிறாங்க. ஆனால் வந்து எது உண்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா, சயின்டிஃபிக்காகவே பார்த்தீங்கன்னா கிரகணத்தின் போது வானத்தில் இருந்து வெளிவரக்கூடிய கதிர்வீச்சுக்கள் அதீதமான தாக்கத்தை ஏற்படுத்தும். இது நமக்கு நிச்சயமாக தோல் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி விட்டுரும் அப்படிங்கிறது ஒரு உண்மையான விஷயமே கூட. அதே போல தான் பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்களும் வெளியே வர வேண்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கோங்க. மேக்சிமம் இரவு நேரமாக இருப்பதால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இருந்தாலுமே கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. அதே போல இந்த முறை வரக்கூடிய இந்த ஒரு முழு சூரிய கிரகணத்தை பார்த்தீங்கன்னா நம்மளால, அதாவது இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதன் மூலமாக பெரிதளவுக்கு சூதக்காலம் இருக்காது அப்படின்னு சொன்னாலுமே கொஞ்சம் நம்ம எச்சரிக்கையோடு இருப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. ஸோ இரவு நேரம் இந்த முறை வந்திருக்கு. இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கை ஏற்றி வைங்க. இந்த விளக்கை பார்த்தீங்கன்னா மீண்டும் பூஜைக்கு பயன்படுத்தாதீங்க. இந்த விளக்கை வந்து இன்றைய நாள் இரவு பயன்படுத்துறீங்க அப்படின்னா இந்த விளக்கை பார்த்தீங்கன்னா தனியாக எடுத்து வச்சிடுங்க. இல்லைனா வந்து அரச மரத்தடியில் கூட இந்த விளக்கை பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் போய் எடுத்துகிட்டு போய் நீங்கள் வச்சிடலாங்க. அதே போல் அந்த நேரத்தில் நீங்கள் உபயோகப்படுத்தின எண்ணெயோ தீப்பெட்டியோ திரியோ இதெல்லாம் மீதம் இருந்தால் அப்படியே நீங்கள் கீழே போட்டுருங்க. ஸோ இதை நீங்கள் திரும்பவும் வந்து பூஜைக்கு பயன்படுத்த வேண்டாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரகண தோஷம் ஏற்படாமல் இருக்குங்க. ஸோ அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா எழுந்த உடனேயே உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று ஏதாவது ஒரு சில பொருட்களை தானமாக கொடுத்துட்டு வாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா பச்சரிசி தானமாக கொடுக்கலாம், கோதுமையை வந்து நம்ம தானமாக கொடுத்துட்டு வரலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏதாவது தோஷங்கள் ஏற்பட்டு இருந்தாலும் அதை எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நீக்கி தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. 12 ராசிக்காரர்களுமே நிச்சயமாக இந்த ஒரு சில விஷயங்களை செஞ்சிடுங்க. இவங்க தான் செய்யணும் அவங்க தான் செய்யணும் அப்படிங்கிற எந்த வித குறிக்கோளும் கிடையாதுங்க.
நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லோருமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை செஞ்சிடுங்க. ஒரு விளக்கை ஏற்றி வைத்துட்டு அந்த கிரகண நேரத்தில் அந்த தீப ஒளிக்கு முன்பாக எல்லோருமே அமர்ந்துக்கிட்டு ஒரு முறையாவது ஏதாவது ஒரு இஷ்ட தெய்வத்துடைய திருமந்திரத்தை மனதார பார்த்தீங்கன்னா உச்சரித்துக்கோங்க. உங்களுக்கு அதீதமான பலனானது கிடைக்க கொடுங்க. கிரகண நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாக அதீதமான புண்ணியமும் பலனும் 100 மடங்கு எக்ஸ்ட்ராவே உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த உச்சம் பெற்ற நேரத்தை தவற விட்டாதீங்க. அந்த ஒரு 5 மணி நேரம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. மற்றபடிக்கு பார்த்தீங்கன்னா எந்தவித பிரச்சனையும் இல்லை. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.